Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், ஆதியாகமம் 12:2. உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தர் அன்று ஆபிரகாமை பார்த்து சொன்ன அதே வாக்குத்தத்தத்தை இன்று நம்மை பார்த்தும் சொல்லுகின்றார். உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஒருவேளை இன்றைய நாளிலே நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம், நான் உலகிலே ஏதோ ஒரு மூலையிலே இருக்கிறேனே, என்னை யாரும் மதிக்கவில்லையே என்று கூட ஏங்கிக் கொண்டிருக்கலாம். ஆனால் கவலையை விட்டுவிட்டு கர்த்தரிடம் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணியுங்கள். அவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உன் பேரை பெருமைப்படுத்துவேன். அவர் ஆசீர்வதித்து உங்கள் பேரை பெருமைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். நீ உனக்காகவும் உன் குடும்பத்திற்காகவும் சமுதாயத்திற்காகவும் திருச்சபைக்காகவும் ஏன் நாட்டிற்காக கூட உன்னை கர்த்தர் ஆசீர்வாதமான கருவியாக மாற்றுவார். இன்று உங்களை தாழ்த்தி கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது நீங்கள் பெரிய ஆசீர்வாதமான கருவியாக மாற்றப்படுவீர்கள். கர்த்தர் மீது முழு நம்பிக்கை வைத்து அவரோடு நீங்கள் உரையாடி ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சுதந்தரித்து கொள்ள இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம். கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் வாழ்விலே நீர் செய்து வருகின்ற மகத்துவமான காரியங்களுக்காக நன்றி அப்பா. ஆசீர்வாதமான தருணங்களுக்காக நன்றி அப்பா. எபேசியர் 3:20 படி நாங்கள் எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாக செய்ய வல்லவராய் இருக்கிறீர். நாங்கள் வேண்டிக் கொள்ளும் முன்பே உம்முடைய கரத்திலிருந்து எங்களுக்கு ஆசீர்வாதங்கள் வந்து கொண்டு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, எங்களை ஒரு ஆசீர்வாதமான கருவியாக நீர் மாற்றி வருவதற்காய் நன்றி. பிறருக்கு நாங்கள் ஆசீர்வாதமாகவும் ஆண்டவரே உம்முடைய நாமத்திற்கு மகிமையாகவும் எங்கள் வாழ்க்கையை மாற்றி அருளும். எங்கள் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னதற்காக நன்றி அப்பா. எங்களை ஆசீர்வதித்தருளும். உம்மாலே அன்றி எங்களால் எதுவும் செய்ய இயலாதப்பா. அப்படியாக இந்த நாட்களிலே இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களை நீர் ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி கர்த்தாவே. இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் வாழ்விலே இன்னும் மகிழ்ச்சியை தருவீராக. இம்மட்டும் எங்களை காத்து வழி நடத்தினவர் இனியும் எங்களை காத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.